சமீபத்தில் ராஷ்மிகா மந்தானா என்கிற நடிகர் அவருடைய காணொளிகள் வந்து செயற்கையாக உருமாற்றம் செய்யப்பட்டு பதிவேற்றம் செய்யப்பட்டு பகிரப்பட்டு வந்தது. இதை டெல்லி போலீஸ் வந்து வழக்கு பதிவு செய்திருக்கிறதாக தகவல். அதில் ஒரு விசாரணை அதிகாரி நியமிக்கப்படுறாங்க. இந்த நிலையில் டெல்லியில் அந்த சைபர் செல் இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனித்து ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இவங்ககிட்டலாம் தகவல் வாங்கி பீகாரில் ஒருவரை கைது செய்து அவருடைய டிவைஸை கைப்பற்றுறாங்க. மேலும் சத்தீஸ்கர் மாநிலத்துக்கும் அங்கேயும் போய் 2 பேரை கைது செய்வதற்கு இவர்களுடைய குழு சத்தீஸ்கர் போகிறாங்க. அங்கே போயிட்டு அந்த நபர்களுடைய வீடுகளில் போய் பேசும்போது சத்தீஸ்கர் மாநிலத்தில் இருக்கிற அந்த 2 பேரை கைது செய்ய போகிறாங்க இல்லையா, அவர்களை பார்க்க போகும்போது அந்த குடும்பத்தினரிடத்துல கிட்டத்தட்ட 3 லட்சம் 5 லட்சம் லஞ்சம் கேட்டதாக புகார் எழுந்திருக்கு. அதை செய்தித்தாள்களை வெளியிடுறாங்க. இந்த நிலையில அந்த 2 பேர் வந்து அவங்க காவல்துறையினரோடு அனுப்பி வைக்கப்படலை. ஆனால் செய்தித்தாள்கள் என்ன சொல்றாங்கன்னா, பிற்பாடு சத்தீஸ்கர் காவல் சேவர்களோடு இவங்க வந்து டெல்லிக்கு அனுப்பப்பட்டதாகவும், பாதுகாப்பாக இவங்க அந்த சத்தீஸ்கர் காவல் அதிகாரிகளோடையே திரும்ப சத்தீஸ்கர் மாநிலத்துக்கு வேண்டிய தகவல்களை கொடுத்துட்டு வந்து சேர்ந்துருவாங்கன்னு சொல்றாங்க. இது விசாரணையில் இருக்கு. இந்த நிலையில லஞ்சம் கேட்டதாக புகார் எழுந்ததை அடுத்து இந்த வழக்கினுடைய விசாரணை காவல் சேவகர் அதிகாரியை மாற்றியிருப்பதாக செய்திகள் வெளிவந்திருக்கின்றன.